ஹாய்ங்க. ஸோ லாஸ்ட் டூ வீக்ஸாக நான் கிவ் அவே கிஃப்ட் என்னன்னு சொன்னனே தவிர யார் வின்னர் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணல. ஸோ இந்த வீடியோவில் பாருங்கள், அதை அதோட வின்னர் யார் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணியாச்சு. அண்ட் யார் யாருக்கு ஃப்ரீ ஷிப்பிங் அப்படிங்கிறத எயிட் மெம்பர்ஸ் வந்து டூ வீக்ஸுக்கும் சேர்த்து அவங்க நேமும் போட்டாச்சு. ஸோ யார் யார் இருக்கிறீங்களோ அப்படியே வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டுருங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் வீக்கோட கிவ் அவே கிஃப்ட்டு இது தாங்க, ஆல்ரெடி நான் போட்டிருப்பேன். செகண்ட் வீக்கோட கிவ் அவே கிஃப்ட் வந்து நான் வேற ஒரு பீஸ் போட்டிருப்பேன். பட் இந்த பீஸ் தான் வந்து செகண்ட் வீக் கிவ்அவே கிஃப்ட், ஓகேங்களா? ஸோ உங்கள் ஐடியோடு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க. அது மட்டும் இல்லை, இது வந்து எவ்ரி வீக் கன்டினியூ ஆகிட்டே இருக்கும். ரேண்டமாக ஒருத்தங்களை சூஸ் பண்ணி தான் நம்ம கிவ் அவே கிஃப்ட் கொடுத்துருக்கோம். அதுக்கு நீங்கள் வந்து நம்மளோட எல்லா வீடியோஸ்க்கும் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணியிருக்கணும். எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணுறவங்கள ரேண்டமாக ஒருத்தங்களை சூஸ் பண்ணி எவ்ரி வீக் கிவ் அவே கொடுத்துட்ருக்கோம். இது இந்த வாரம் போன வாரம் இல்லை, வர வர வாரத்துலேயும் வந்து கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். ஸோ இப்போ தான் ஃபர்ஸ்ட்டாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா இப்போத்துலேருந்து கமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா நெக்ஸ்ட் வீக்கோட கிவ் அவே வின்னர் நீங்களாக கூட இருக்கலாம். ஸோ வார வாரம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, ஃபோர் மெம்பர்ஸ்க்கு ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குது. ஸோ மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.